நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். கடந்த யூடியூப் காணொலியில் அடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக பிப்ரவரி மாத இறுதி நாட்களில், இறுதி வாரத்தில் இலங்கை மற்றும் தமிழகத்தின் சில இடங்களில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக சில விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதற்கான காரணம் தொடர்பான விளக்கங்களையும் அதில் நான் வழங்கியிருந்தேன். மேற்கத்திய கலக்கம் தொடர்பாக சில தகவல்களை அதில் நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். தற்பொழுது நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம் என்பது, மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது ஒன்றின் பின் ஒன்றாக அடுத்தடுத்து நம்முடைய நாட்டின் வடகோடி மாநிலங்களில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த இருக்கிறது. இமயமலை அடிவார பகுதிகளில் குறிப்பாக பிப்ரவரி மாத 24ஆம் தேதி வாக்கில் அல்லது 25ஆம் தேதி வாக்கில் சில பல இடங்களில் மிக கனத்த மழைக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலத்திலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய சில இடங்களிலும் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. சில இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கூட அமையலாம். இதெல்லாம் அந்த நேரத்தை பொறுத்தது. ஸோ மேற்கத்திய கலக்கத்தை பொறுத்த வரையில் அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கிறதோ அதனை பொறுத்து தான் இங்கே சர்க்குலேஷன் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அமையும். அதாவது சுழற்சி உருவாக போகுது என்பது தொடர்பாக தான் கடந்த யூடியூப் காணொலியில் உங்களுக்கு சில விஷயங்களை நான் விளக்கியிருந்தேன். நீங்கள் யாராவது யூடியூப் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது தெரிந்திருக்கும். அந்த காணொலியை நான் இங்கே பதிவேற்றம் செய்யலை நமது முகநூல் பக்கத்தில். பட் இந்த காணொலியை நான் பதிவேற்றம் செய்வேன். இப்போ நான் பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய காணொலியை அதான் நீங்கள் இப்போ கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த சுழற்சி மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது என்கிற பொழுது கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் வரையில் வருவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதனால் இலங்கையில் நிச்சயமாக 23ஆம் தேதிகளின் வாக்கில் அல்லது 24ஆம் தேதிகளின் வாக்கிலேயே மழையானது பதிவாக தொடங்கிவிடலாம். நீங்கள் ஒருவேளை அம்பாறை, மட்டக்களப்பு மாதிரியான இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் 23ஆம் தேதி அன்று உங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதற்காக நீங்கள் உங்களுடைய திட்டமிடல்களை திட்டமிட்டு கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அதே போல் தமிழக தென் மாவட்டங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கலாம். இந்த தென் மாவட்ட மழை வாய்ப்புகளை நம்ம உறுதிப்படுத்தணும்னாக்கா மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை இன்னுமே நம்ம அலச வேண்டியது இருக்குது. ஏன்னா மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தில் சில பல மாறுதல்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் இந்த சுழற்சியினுடைய நகர்வுகளிலும் சில பல மாறுதல்கள் ஏற்படும். சுழற்சியினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டது தான் தமிழக மழை வாய்ப்பு என்பது. இப்போ இந்த சுழற்சியினுடைய தற்பொழுதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் ஒருவேளை இப்பொழுது மேற்கத்திய கலக்கம் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை போன்று மாதிரி காட்டி கொண்டிருக்கிறதோ அதே போன்று நடக்கக்கூடிய பட்சத்தில் நம்முடைய சுழற்சியானது, அதாவது அடுத்து உருவாக இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது இலங்கையை நெருங்கி அதன் பிறகு தமிழக கடலோர பகுதிகளையும் நெருங்கி டெல்டாவில் கூட சில இடங்களில் வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்தி அதன் பின்னர் அரபிக்கடல் பகுதிகளில் எமர்ஜ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து தெரிய வருது. பட் இது எப்படி ப்ராப்பராக நடக்குதுங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இது வந்து பிப்ரவரி மாத இறுதி என்பதனால இதை உடனடியாக தடாலடியாக நம்ம இப்படி தான் நடக்க போகுதுன்னெலாம் சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் பொறுமை காக்கிறது கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் நெருக்கத்தில் நம்மளால் வந்து இன்னும் துல்லியமாக இதை சொல்லிட முடியும். அதனால் இப்போயே எந்தெந்த பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போன்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நீங்கள் வர தேவை கிடையாது. அதே சமயம் நீங்கள் அலட்சியமாகவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக நிறைய பேர் தென்காசி மாவட்டத்திலேருந்துலாம் கூட கேள்விகளை கேட்டிருந்தீங்க, மழைக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அதற்கு தான் நான் வந்து சொல்கிறேன், அலட்சியமாக இருக்கிறது இந்த நேரத்தில் வந்து உகந்தது அல்ல. ஏன்னா சுழற்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துட்டு, சுழற்சி வந்து இந்த லேட்டிடியூடுக்கு வரலனாலும் இலங்கையில் மழை பதிவாகும். அதனால தான் நான் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளை, பொட்டுவில் மாதிரியான பகுதிகளெல்லாம் மென்ஷன் பண்ணி ஈஸியாக சொல்லிடுறேன். எதனால் நீங்கள் அந்த பகுதியை ரொம்ப ஈஸியாக சொல்கிறீங்க? நீங்கள் வந்து தமிழகத்திற்கு வானிலை அறிக்கையை சொல்கிறீங்களா? புதுச்சேரி பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா? எப்படி நீங்கள் இலங்கைக்கு அக்யூரேட்டாக நீங்கள் வந்து உறுதித்தன்மையுடன் நீங்கள் எப்படி அதை வந்து ஓகே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இன்னும் கீழே சர்க்குலேஷன் வந்தாலும் அந்த பகுதிகளில் மழை பதிவாகுங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். அது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் வரையில் வந்ததுனாக்கா இலங்கையினுடைய வடக்கு பகுதிகள் யாழ்ப்பாணம் அங்கேயும் மழை பதிவாகும், மன்னாரிலும் மழையானது பதிவாகும், கொழும்புவிலும் மழையானது பதிவாகும். அதே போல் அந்த உட்பகுதிகள் கண்டி, நுவரெலியா மாதிரியான பகுதிகள், வவுனியா வனப்பகுதிகள், திருகோணமலை மாதிரியான இடங்களும் மழைப்பொழிவை வந்து பெறும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம மாதிரியினுடைய கணிப்பு பிரகாரம் சுழற்சியை காட்டி கொண்டிருக்கிறது அல்லவா, அது அந்த லாட்டிடியூடுக்கு வரலனா கூட பரவாயில்ல, தெற்கு இலங்கைக்கு அருகில் இருந்தால் கூட திருகோணமலையிலலாம் மழையானது பதிவாகிடும். அதே போல் முல்லைத்தீவுலலாம் மழையானது பதிவாகிடும். ஸோ அதனால தான் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளுக்கு நம்மளால் ஈஸியாக மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்திட முடியுது. பட் இலங்கையை தாண்டி தானே தமிழகத்திற்கு அந்த மழை பொழிவை கொடுக்கணும். ஸோ இலங்கை வந்து ஒரு வகையில் பார்த்திங்கனாக்கா தமிழக தென் மாவட்டங்களுக்கு அரணாகவும் இருக்கிறது. அதே சமயம் இப்போ மழைக்கான வாய்ப்புகள்லாம் நீங்கள் சில நேரம் எதிர்பார்க்கும் பொழுது இலங்கையை கடந்து தான் நமக்கு மழை வாய்ப்பு வரணும், அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ இதற்கு பிறகு மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து, அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து தென் தமிழகத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், டெல்டாவிற்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ லாஸ்ட்டு சில சுற்றுகள் வந்து அந்த பகுதிக்கு வந்து பலன் வந்து வழங்கலை.
இந்த சுழற்சியாவது பெனிஃபிட் கொடுக்குதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்துக் கொள்ளாதீங்க, அதே சமயம் கொஞ்சம் அலட்சியமாகவும் இருக்காதீங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். இப்போ இருவேறு மாதிரிகளும் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட இந்த மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்த தொடங்கி இருக்குங்கிறதுல வந்து மாற்றங்கள் கிடையாது. ரெண்டு மாதிரியுமே பார்த்திங்கனாக்கா GFS மாதிரியாக இருக்கட்டும், அதே போல் நம்முடைய ஐரோப்பிய மாதிரியாக இருக்கட்டும், இரண்டு மாதிரிகளும் அந்த மழை பதிவாகக்கூடிய தேதிகளில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுதே தவிர்த்து மழை வாய்ப்புகள் இருக்குங்கிறதுல அவைகள் இரண்டுமே பார்த்திங்கனாக்கா ஒரே நிலைப்பாட்டை தான் கொண்டிருக்கிறது. அதுவும் தென் தமிழகத்தில் நிச்சயமாக மழை பதிவாகிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் அந்த சுழற்சி எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி GFS வந்து கொஞ்சம் குழப்பி குழப்பி காட்டிகிட்டு இருக்கோங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா ஏற்கனவே அதை பார்த்து தான் நிறைய பேர் அந்த ப்ரெடிக்ஷன்ஸை கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லும்பொழுது இந்த மாதிரிலாம் டெல்டாவிலலாம் கனமழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றையெல்லாம் முன் வைக்கும்பொழுது அதை சில பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்பின் வாயிலாக கேட்டிருந்தீங்க. அவர்களுக்கு நான் வந்து விளக்கங்கள் வழங்கியிருந்தேன். இன்னும் கொஞ்ச நாள் காத்துருங்க, கண்டிப்பாக அந்த ப்ரெடிக்ஷன் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸினுடைய அந்த இம்பேக்ட் எப்படி இருக்கோ அது அந்த நேரத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அனைத்து மழை வாய்ப்புகளும் வந்து அமையும். ஸோ அதனால தான் நம்மளால் கன்க்ளூஷனுக்கு வர முடியல. பட் இலங்கையில் மழை வாய்ப்பு உறுதி, தென் தமிழகத்திற்கும் ஸ்லைட் எட்ஜ் இருக்குது. அதை தாண்டி அதற்கு மேலே டெல்டா வரைக்குமே பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம். அதற்கும் மேலே வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். பட் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுதான் இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஸோ இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பட் இந்த காணொலியிலே நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் இப்போ சென்னையில் இல்லை, நான் வந்து புதுச்சேரிக்கு தான் வந்திருக்கிறேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி பிற்பகல் நேர காணொலியை என்னால் பகிர முடியல. இல்லைனா பிற்பகல் நேரத்தில் ஒரு காணொலியை நான் வந்து பகிர்ந்திருப்பேன். பட் பிற்பகல் நேர காணொலியை பகிர இயலாததுனால இப்போ இந்த காணொலியை பகிர்றேன். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு என்னால் பதிவு பண்ண முடியுமா தெரில. நாளைக்கு நான் இங்கே கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, இது வேறு வகையான பிஸி. ஸோ அது தொடர்பாக நான் வந்து பேச விரும்பலை, அது கொஞ்சம் வேறு மாதிரி போய்டுன்னு வச்சிங்களேன். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதை உறுதித்தன்மையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா இன்னும் கொஞ்ச நாள் காத்துருங்க. இப்போ கன்ஃபியூஷனுக்குள்ளே போகாதீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் கேள்விகளை முன் வச்சுருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ நேரம் தான் அதிகமாகிடும் காணொலியில். சரி, நம்ம இந்த காணொலியத்தோட நிறைவு பண்ணிக்கலாம். நான் அடுத்த காணொலியில் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் வந்து எழுதுங்க. அந்த கேள்விகள் அனைத்திற்குமே நான் அடுத்த காணொலியில் பதில் வழங்கிடுறேன். நாளை மறுநாள் அநேகமாக நான் வந்து அடுத்த காணொலியை பதிவு பண்ணிவிடுவேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.